இழுத்து வச்சு செய்யி.
ஏத்தத்திலையும் இறக்கத்திலையும் கூட்டி போறானே, எந்த ஊருக்கா கூட்டி போற? இதோட பதினோரு கிலோமீட்டர் ஆகி போச்சியா.
பேசாம வாயா, பொருள் பெருசுல அண்ணன் மாறு தளராம நங்கு நங்கு நடந்து வா.
நங்கு நங்குன்னு. ஐயா அம்மா, ஐயா வேலை செய்யறடா இன்னமா வருது? எங்கய்யா இருக்கு?
வந்துருச்சு,
எங்க
அதோ தெரியுது பார்.
எங்க?
அங்க அங்க
எதப்பா சொல்ற?
மழை தண்ணியே இல்லாம மழுங்கி போய் மட்டமல்லாக்க கிடக்குதே, அந்த மலையை நீ சாணம் பிடிக்கணும்.
மலைய சாண பிடிக்கவா?
ஆமா, அந்த மலைய ரெண்டா பொளந்து மான் கொம்பு மாதிரி சிறுசா சீவி என் கையில சின்னதாக்கி கொடுக்குற.
என்னடா சொல்றீங்க?
ஆனா ஒரு கண்டிஷன்.
என்னது?
எங்க தாத்தா எனக்கு செல்லமா எழுதி வச்ச மலை, விளையாட்டு சாமா இல்லைன்னு கேட்டதுக்காக கொடுத்த மலை. கடையும் போது அதுக்குள்ள.